அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் தஹஜ்ஜத்துடைய நேரம், தஹஜ்ஜத் தொழுகைக்காக நாம் எழுந்திருக்கக்கூடிய நேரம், நாம் இந்த துஆவை ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்துக்காக எழுந்ததும் இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீர்படுத்தி தருகின்றான். எல்லா விடயத்திலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான். அல்லாஹுவினுடைய உதவியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை அங்கீகரிக்கின்றான். இந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வதற்கு மிகச் சிறந்த நேரம் தஹஜ்ஜத்தினுடைய நேரம். இந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்தினால் அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய துஆக்களை அவன் கபூல் செய்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தஹஜ்ஜத்தினுடைய நேரம் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானுக்கு இறங்கி வரக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் அல்லாஹ் மக்களை பார்த்து கேட்கின்றானாம், என்னை அழைக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா? என்னை அழைக்கக்கூடியவர்களுக்கு பதில் வழங்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் உதவி தேடுபவர்கள் யாரும் இல்லையா? என்னிடம் உதவி தேடுபவர்களுக்கு உதவி செய்ய நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் ஆரோக்கியத்தை கேட்பவர்கள் யாரும் இல்லையா? என்னிடம் ஆரோக்கியத்தை கேட்பவர்களுக்கு ஆரோக்கியத்தை வழங்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று அல்லாஹ் கீழ்வானுக்கு வந்து கூறுவதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகவும் சிறந்த ஒரு நேரம் தஹஜ்ஜத்தினுடைய நேரம். யார் அல்லாஹுவை விரும்புகிறான், யார் அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ, அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுக்கின்றானோ அவர்களுக்கே இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்குகின்றான். பர்லான ஐவேளை தொழுகைக்கு பின்னால் இருக்கின்ற அடுத்த மிகச்சிறந்த தொழுகை தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை என்பதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், யார் தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை வழமையாக அவர்கள் தொழுது வருகிறார்களோ அவர்களுடைய முகத்திலே அல்லாஹ் பிரகாசத்தை உண்டாக்குகின்றான் என்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வளவு சிறப்புகள் கூறப்பட்ட ஒரு தொழுகை, இவ்வளவு சிறப்புகள் கூறப்பட்ட ஒரு நேரம் இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே நாம் அல்லாஹ்விடம் கையேந்துவோம். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், அதாவது நான் ஒருவருக்கு கொடுக்க நாடினால் அதனை தடுக்கக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். நான் ஒருவருக்கு ஒரு விடயத்தை தடுத்தால் அதனை அவருக்கு கொடுக்கக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்விடம் அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்துடைய அந்த நேரத்தில் எழுந்ததும் இந்த துஆவை ஓதுவார்கள். மிகவும் சிறந்த ஒரு துஆ. அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அன்த நூரு ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அன்த கய்யிமுஸ் ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அன்த ரப்புஸ் ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து லக முல்குஸ் ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அன்த மலிகுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலக்கல் ஹம்து அன்தல் ஹக்கு வவஅதுகல் ஹக்கு வகௌலுகல் ஹக்கு வலிகாஉகல் ஹக்கு வல்ஜன்னத்து ஹக்கு வன்னாரு ஹக்கு வன்னபியூன ஹக்கு ومحمد صلى الله عليه وسلم حق وساع والساعة حق. اللهم لك أسلمت وعليك توكلت وبك آمنت وإليك أنبت وبك خاصمت وإليك حاكمت فاغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت إلهي لا إله إلا أنت என்று வரக்கூடிய இந்த துஆ. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். اللهم لك الحمد أنت نور السماوات والأرض ومن فيهن ولك الحمد أنت قيم السماوات والأرض ومن فيهن ولك الحمد أنت رب السماوات والأرض ومن فيهن ولك الحمد لك ملك السماوات والأرض ومن فيهن ولك الحمد أنت ملك السماوات والأرض ولك الحمد أنت الحق ووعدك الحق وقولك الحق ولقاؤك الحق والجنة حق والنار حق والنبيون حق ومحمد صلى الله عليه وسلم حق والساعة حق. اللهم لك أسلمت وعليك توكلت وبك آمنت وإليك أنبت وبك خاصمت وإليك حاكمت فاغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت أنت إلهي لا إله إلا أنت என்று வரக்கூடிய இந்த மிக முக்கியமான துஆ. இதனைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் ஓதினார்கள். நாமும் இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹுவினுடைய தன்மைகளை, அல்லாஹுவினுடைய வல்லமைகளை கூறக்கூடிய துஆ, அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பு தேடக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.